நாங்க என்ன களவாட்டு இருக்கோம், களவாட்டு இருந்தோங்க.
களவு எடுக்கலையா?
ஆ களவட்டு இருந்தோம் நாங்க.
நாங்கள் சொல்லலையே.
ஆ பெரிய எங்கேயும் படம் பிடிக்குங்க.
ஆ மதம் மாட்டேன்.
எங்களை நாங்க எங்கேயுமே கொடுக்கல, எதுவுமே நாங்க கொடுக்கல, நாங்க எதுவுமே கொடுக்கல.
இந்துக்கள்கிட்ட போய் என்ன பண்ணுறீங்க? இந்துக்கள்கிட்ட என்ன notice கொடுக்கீங்க? இந்துக்கள் வீட்டுக்குள்ள எதுக்கு போகிறீங்க? இந்துக்கள் வீட்டுக்குள்ள எதுக்கு போகிறீங்க?
நாங்க யாரும் போகலன்னு ஒருத்தவங்க நாங்க போகல.
யார் அனுப்பி விட்டாங்கள இந்துக்கள் வீட்டுக்குள்ள?
நாங்க செவத்துக்கு போறோம்.
அந்த notice எடுங்க, பையில இருக்க நோட்டீஸை காட்டுங்க.
notice கிடையாதுண்ணே. நீங்க கொஞ்சம் இதா இருங்கண்ணே. நாங்க யார்
என்ன கொஞ்சம் இதாக இருக்கணும்? நீங்கள் நீங்கள் தான் கொஞ்சம் இதாக இருக்கணும். ஏ கிறிஸ்தவர்கள்ட்ட ஆண்டவர் சொல்லுங்க, இந்துக்கள்கிட்ட போய் சொல்றதுக்கு என்ன விஷயம் உங்களுக்கு?
என்ன நாங்க நீங்க நான் சொல்றது என்னங்க, நாங்க போட்டோ பிடிக்கீங்களா பிடிச்சிப்போங்க அப்படி நான் கவலைப்படல.
போட்டோ பிடிக்கல.
ஆ
இந்துக்கள்கிட்ட என்ன பண்ணுறீங்க? அந்த டீம் ஸ்டேஷனில் இருக்கு.
சரி நீங்க பிடிச்சிப்பாங்கண்ணா. நாங்க என்ன களவா செஞ்சுட்டு இருக்கோம்.
களவு யாரும் இருக்கு சொன்னுங்க. களவு எடுத்தான்.
ஏக்கா கொஞ்சம் துறங்கக்கா, ரொம்ப வெக்கு. ஏக்கா கொஞ்சம் துறங்க அக்கா, வெக்க ரொம்ப இருக்குங்க பாருங்க. ஆ வேண்டாம்னு இங்க தரங்க, இங்க தரங்க. வெக்க பயங்கரமா இருக்கு. நீங்க தமிழ் தரங்க. சரியான வெக்கையா இருக்கு.
இருங்க உள்ள எங்க போறீங்க?
நான் வெளியே இறங்க போறேன். அந்த பையன் ஓட மாட்டேனே.
சரி சரி பரவாயில்ல.
ஆமா அப்படியே நானே ஓட போறேன். அப்படி
விளக்கு
என்னமோ களவு செஞ்ச மாதிரி எங்க ஓடுறீங்க? களவு தெரியும், கொள்ளக்காரன் கொள்ளக்காரன் விட்டுருங்க. என்ன
ஆ
இவ்வளோ நேரம் அமைதியாக உள்ள இவ்வளோ நேரம் அமைதியாக உள்ள உட்காந்தீங்களா, திடீர்னு இறங்குறீங்க?
பொம்பளை கேட்டு ஆமா அவங்களாம் விட்டுருங்க, என்ன அவங்கள விட்டுருங்க. என்ன களவு கொள்ளக்காரன் ரவுடி அவன் பொம்பளை பிள்ளை கெடுக்கலாம் விட்டுருங்க.
ம் ஆ
என்ன ஆமா நல்ல யாசம் விடுவாமா.
பெண்களை கொண்டு
அவன் பிள்ளைய பெற்று போட்டு அவங்க பச்சை பிள்ளையாரும் கெடுக்காங்க.
ஆமாம், அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க.
அதுவே மொத்தம் வர ஆட்களுக்கு இதில் மொத்தமே தடுக்க வேண்டியதுதானே.
ஆ
பச்சை பிள்ளைய கெடுத்துருக்காங்க.
நீங்கள் அதெல்லாம் கேட்க வேண்டியதுதானே? ஆ
சும்மா
என்ன மறிச்சிட்டாங்க?
நாங்க கலவண்ட்டு வந்திருக்கோம். நாங்க அது ரோட்ல பெண் பிள்ளைய நடக்க விட மாட்டேங்காங்க. அதெல்லாம் விட்டுறாங்க. நம்ம எங்களை வளைச்சு வச்சு வளைச்சு போட்டோ பிடிச்சிட்டு நாங்க எங்க விவசாயம் பண்ணிட்டு அழகு நாங்க
ஆமா, உங்களுக்கு விருப்பம் இருந்தா வாங்க, வேண்டாம்னு விட்டுருங்க.
அது ஏன் கூப்பிடுறீங்க?
சும்மா
நான் யாருங்க, நாங்க ஒண்ணும் கூப்பிடல யாரையும்.
யாரையும் நாங்க கூப்பிட மாட்டோம், யாரையும்
நீங்கள் யார் ஏன் இந்துக்களை கூப்பிடுறீங்க?
மாட்டோம் நாங்க யாரும் கூப்பிடல.
கூப்பிடல. தேவைன்னா வாங்க, இல்லைன்னு வேண்டான்னு போங்க.
இந்துக்கள் வீட்டுக்குள்ளே ஏன் போறீங்க? இந்துக்கள் வீட்டுக்குள்ளே ஏன் போய் கூப்பிடுறீங்க?
நான் என் பேர் சந்திரமார் தான், நான் இந்து தான், நான் இந்து தான்.
சந்திர பேர்னா ஐயா எல்லாம் பேரை மாத்த மதம் மாறிக்கிட்டு.
என்ன மதம் மாறுறாங்க?
ஆ ஆ அங்கே ஏகப்பட்ட பேர் இப்போ ஆ எல்லாருக்கும் ஜீவன் கொடுத்துருக்காங்க படைச்ச கடவுள்.
எனக்கு ஆண்டவர் இங்க அர்ப்பணம். என் ஜீவனை கொடுத்தாரு ஆண்டவர், எனக்கு என் ஜீவனை கொடுத்தாரு ஆண்டவர். ஆமா இன்னைக்கு உயிரோட வச்சிருக்காரு எங்களை காப்பாத்தி.
ஆ
என்ன நானும் சொல்லிட்டு தான் இருக்கேன். என்ன போட்டோ அடிக்கும் அதை அடிக்கும் இதை அடிக்கும். நாங்க விவசாயம் பண்ணிட்டு வந்திருக்கோம், இல்லை கொலை பண்ணிட்டு வந்திருக்கோம், கொலை அடிச்சோம்.
போட்டோ அடிக்க போறோமா?
சும்மா இருக்க விட ஆமா. நானும் எவ்வளவு பொறுமையா பொறுமை நானும் உங்க போஸ்ட் வருது போஸ்ட் வருது.
நீங்க கோயில் கூட வைக்கீங்கன்னா நாங்க அதுக்கு நாங்க என்ன பண்ண பண்றோமா?
இந்த வண்டி தான்.
ஆ, ஏதாவது ஒண்ணு சொல்றோமா?
ஏக்கா, நாங்கள் கோயில் கூட தான் எங்கள் தெருக்குள்ளே தான் பண்ணுறோம்.
ஏதாவது நாங்க செய்யறோமா?
வீடு வீடாக
நாங்க ஏதோ
அப்படி இல்ல.
போகல என்ன?
நாங்க
நாங்க அப்போ நாங்க நாங்க என்ன
இல்லை,
நீங்க சும்மா இருங்க,
வந்து போராட்டம் எதுவும் பண்ணதுக்கு வரோமா?
வீடு வீடாலாம் யாரும் போகல என்ன?
ஆ
சும்மா இருங்க, சும்மா இருங்க,
யாரும் வீடு வீடாக போகல, சரியா? வீடு வீடா notice கொண்டு வந்து வாங்க, எங்கள் மதத்துக்கு வாங்க, எங்கள் மதத்துக்கு வாங்கட்டு.
இந்துக்கள் யாரும் அவங்க கிறிஸ்டின் வீட்டுக்குள்ள வராங்களா?
மதத்துக்கு வாங்கன்னு
நாங்கள் சாமி
ஆ
கூடையில நீங்க
கும்பிட்டுட்டு இருக்கோம்.
இல்லை வந்தால்
என்ன சொல்லுங்க?
சுகமா இருங்க, சுகமா இருங்க, சுகமா
மட்டும் நீங்கள் விட்டுருவீங்களா? சாத்தாம்பிங்க.
யாரும் சாத்தான்
ஆ
இருங்கன்னு தான் சொன்னோம்.
சொல்லல.
அதில் நிறைய பேர் இருக்காங்க, பதினஞ்சு பேர் இருக்காங்க. அவரு என்ன ரெக்கார்டில்
நமக்கு எல்லாரும் இருக்காங்க, அவங்க அவங்க இருக்காங்க. ஆண்டவரே அமைதியா தான். ஆமா, உங்களுக்கு ஆமா வாழணுமா?
வேண்டாம் எனக்கு.
அது என்ன இன்னும்
சர்ச்சுக்கு வராங்க, அங்கே வச்சு ஆண்டை பற்றி சொல்கிறீங்க. இப்போ இந்துக்கள் வீட்டுக்குள்ளேயும் போகிறீங்க.
யார் வீட்டுக்கும் நாங்க போகல.
ஆ அந்த வண்டி நம்பரோட போட்டு வரேன்.
அதாவது கத்திரிக்காய் விலை போடலாம் என்ன பண்ணுவாங்க?
ம்
வீடு வீடாக விற்க தான் செய்வாங்க. செந்தில் விலை போடுறேன்.
சரி, அது இஸ்லாமியர்கள் தெருக்குள்ளே போக மாட்டேங்கிறாங்க.
போகணுமே, போகணுமே.
ம் எப்போ
நாங்க கயர்
விலை போகிற கத்திரிக்காய்
எந்த தெருக்குள்ள? இங்கே தெருவில் எந்த தெருக்குள்ள போனீங்க பார்ப்போம், சொல்லுங்க பார்ப்போம்.
கயர் பட்டு கயர் பட்டு போயிட்டு வந்து போகணுண்ணே.
எங்கே இருக்கு பள்ளிவாசல் தெரு?
வாங்க வாங்க போவோம், வாங்க போ வண்டி
எங்கே இருக்கு சொல்லுங்க. இன்னைக்கு எங்கே பா எந்த தெருக்குள்ள போனீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
போனே, அங்க கடைசி போயிட்டு வந்து வாங்கினாங்கண்ணே, வாங்கினாங்கண்ணே.
எங்க அந்த தெருக்குள்ள போனீங்களா? எந்த செல்வமுருது பள்ளிவாசலுக்குள்ள போனீங்களா?
ஆமாண்ணே, போகணுண்ணே.
எப்போ போனீங்க? இன்னைக்கு போ அங்கே அந்த ஆள்
ஐயோ, நாங்கள் இன்னைக்கு
வாங்க போவோம்.
தான் வந்தா நீ போகலையா?
என்ன நீங்கள் சொ பொய் சொல்லுவாங்க. போயிட்டு வந்தேனே.
ம் நீங்கள் போயிருக்க அந்த வீட்டுக்குள்ளே போயிருக்க மாட்டீங்க, சும்மா தெருவுலேயே வந்திருப்பீங்க.
ஆண்டுக்கு உண்மையாக நாங்கள் சொல்கிறேண்ணே, போயிட்டு வந்தோம்.
உங்க உங்க
என்ன நீ நான்
ஆ ஆண்டவர்
ஆண்டவரையும் தெரியும், உங்க உண்மையும் தெரியும்.
பொய் உதடு பொய் உதடுகள் கருத்திற்கு ஆகாது.
பற்றி சொல்லியிருக்க மாட்டீங்க. இந்துக்கள் வீட்டுக்குள்ள மட்டும் ஆண்டவர் பற்றி சொல்கிறீங்க.
என்ன நானும் பொய் சொல்ல, உண்மைதானே நாங்கள் போயிட்டு வந்தோண்ணே.
அதான் அதான்க்கா பொய் உதடுகள் கருத்திற்கு ஆகாது.
இல்லை, ஆனால் தெருவுக்குள்ளே போனீங்க, அந்த தெருக்குள்ளே யார் வீட்டுக்குள்ளே போய் சொல்லியிருக்க மாட்டீங்க.
ஐயோ, நாங்கள் போனோம்.
ம்
நாங்க வீட்டுக்குள்ள உள்ள போட்டுல வரோம், யாரும் கூப்பிடுறோம்.
ஆ
கெட் notice உள்ள தள்ளிட்டுல வரோம். ஒருத்தர் ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசினாரு. வாங்க போலீஸ் ஸ்டேஷன் போறோம்.
இல்ல உள்ள வைங்க.
அவர் தான் ஹெட்டு.
இல்ல அவர்
அந்த பைக்கில்
இல்ல போலீஸ் ஸ்டேஷன்
வருவார்ல வர
வந்தார் அவர் தானே.
போலீஸ் ஸ்டேஷன் போவோம்னா இந்த பிச்சுட்டு போறான். அவனை தைரியமான வர வேண்டியதானே சொல்றேன் நான்.
ஸ்டேஷன் தானே இருக்கு. ஆனால் போலீஸே இப்போ வராங்க.
எதுக்கு அவனை வாயின்னு நான் கேட்கறேன். போலீஸ் ஸ்டேஷன் போறேன்னு சொல்றா வரணும்.
ஏன்னா நாங்கள் கொலை பண்ணோமா, களவிட்டோமா,
வீட்டுக்குள்ள நாங்கள் போகணும்.
ஆ அதை விட மோசம் இது, அதை விட
இல்லை வந்து இந்த பாருங்க
ஏக்கா,
நம்ம பாரத நாட்டுக்கு ரொம்ப மோசம்.
கொடூரமானது இது, அதை விட கொடூரம் இது பண்றது, நீங்க பண்றது
என்ன எங்களுக்கு தெரிஞ்ச அதிசயத்தை நாங்கள் சொல்லுவோம்.
இந்துக்கள் ஜனத்தொகை அழிஞ்சிட்டு, இதால இந்துக்கள் ஜனத்தொகை அழிஞ்சிட்டு
அதை விட இது கொடூரம் பண்ணி பண்றது, அதை விட கொடுமை.
இது வந்து நாடு பிடிக்கிற கொண்டு வண்டியை முன்னாடி வண்டி எடுக்காதீங்க, வண்டியில எடுக்க கூடாது.
கணக்கெடுப்புல எட்டு சதவீதம். இதெல்லாம் நாங்கள் இப்போ தடுக்க வேண்டாமா? வண்டியை வெளியே போக முடியாது.
உங்களுக்கு சந்தோஷம் நீங்க எடுத்துட்டு
எடுத்தீங்கன்னா அப்புறம் ஸ்டேஷன் லாக் ஆகும். இந்திய அளவில் எட்டு சதவீதம் குறைஞ்சிருக்கு. எட்டு கோடி மக்கள் குறைஞ்சிருக்காங்க இந்துக்கள்.
நானும்
காரணம் உங்களே மதம் மட்டும்,
ஏய் இவன் ஏதோ பிறக்கும்
ஆண்டோட கேளுங்க.
உங்களுமே மதம் மட்டும்.
போதே கிறிஸ்டினா சோத்துக்கு முன்னாடி போன வாரம் மதம் மாறின கூட்டமா இருக்கும் இது.
ஐயா சந்தன பேர் சந்தன மாதிரியா நேதா சந்தன மாதிரியா பேரு.
அதான் சோத்துக்கு போன வாரம் மதம் மாறி இருக்கும் இது.
நான்
அதனால இழுத்துட்டு வராங்க, நீங்க
ஆமா
நீங்க
வரணும்
நல்லா
பேசிட்டே வாங்க,
அப்படின்னு சொல்லி.
பிறக்கும் போதே எனக்கு கிறிஸ்தவன் இப்படி வரமாட்டானே அவனுக்கு.
பேசிடுங்க, பேசுங்க.
அவன் அவன் அழகா உட்காந்து வேலை பார்த்து சம்பாதிச்சுட்டு இருக்கான்.
ஆமா இது சோத்துக்கு மதம் மாறி இருக்கும், முந்தானத்து மாறி இருக்கும், அதுக்கு முந்தின நாள் மாறி இருக்கும்.
வெளிநாட்டுல இருந்து காசை வாங்கிட்டு
பிறகு என்ன, நல்ல கிறிஸ்தவன் வெளியே வருவானா? வெளியே வர மாட்டான்.
அவரு தெரு தெருவில் ஃபோட்டோ எடுத்து அதை பிளான் பண்ணி வேலை செய்கிறாங்க. அந்த பைக்கில் வந்தார்ல ஹெட்டு, அதில் அழகாக ஃபோட்டோ எடுத்து வராங்க தெரு பேரெல்லாம். ஃபோனை வாங்கி பார்த்து எல்லாம் தெரிஞ்சிடும். விஜயநகரத்தில் போன மாதம் பண்ணாங்கல்ல அந்த கோயில் கொடையோட ஒரு லிஸ்ட்டு போட்டு, அதே மாதிரி அந்த டீம்.
கார் எடுப்பா.
எங்கேயா
ஏன்னா காரெல்லாம் விட மாட்டோம்.
என்ன சொன்ன? ஸ்டேஷனுக்கு வரேன், எங்க வரணும்?
நீங்க நீங்க நூறு கடிச்சு போலீஸ் வர சொல்லுங்க.
நீங்க அடிங்க,
போலீஸ் வர சொல்லுங்க.
போலீஸ் வருமா எப்படின்னு
நிப்பாட்டி வச்சிருக்காங்க சொல்லுங்க. இந்த மாதிரி நிப்பாட்டிக்காங்க சொல்லுங்க. இந்த மணிலேருந்து
யாருக்கு வேணா போன் அடிங்க.
நாங்க அடிச்சோம், நீங்க
நான் சொல்லிருக்கோம் வர்ற வண்டி இங்கே தான் நிற்கும், வண்டி எங்கேயும் போகாது.
சொல்லாம கார் எடுக்க முடியாது.
எங்களுக்கு நாங்க பயப்பட மாட்டோம். நாங்க போலீஸ் தான் எங்களுக்கு.
இது பயப்பட வேண்டாம்.
போலீஸ் போலீஸ் இங்க தானே இருக்கு,
போலீஸ் ஸ்டேஷன் போகணும்னு சொன்னா எங்க போலீஸ் ஸ்டேஷன் எங்க இருக்கு?
என்னது ஸ்டேஷன் தெரியாது, வாங்க அண்ணா.
எஸ்தாவளா தானே இருக்கு.
ஜெசல் ஸ்டேஷன் தான், என்ன தான் இருக்கு ஸ்டேஷனுக்கு அங்கே தான் இருக்கு, வாங்க.
ஸ்டேஷன் எங்க இருக்கு? ஸ்டேஷன் பக்கத்துல இருந்து இங்க திரும்பி வரியா?
நீ வர வேண்டாம், அப்போ வருவாங்க அவங்களே.
வரட்டும் வரட்டும் வரட்டும்
வாங்க,
ஆ
வரட்டும்யா,
வரட்டு, வெயிட் பண்ணுங்க.
நீ வாங்க.
ஒன்னும் வரட்டும், ஒன்னும் வரட்டும், ஒன்னும் பிரச்சனை இல்ல. கூலா இருங்க, அமைதியா இருங்க, ஒன்னும் தலை முடிக்க போல.
நீ ஸ்டேஷனில் தான் இருக்கு, வாங்க.
எல்லாம் எல்லாம் துணிஞ்சு தான் வந்திருக்கிறோம். எல்லாம் ஒன்னும் பயப்பட்டுக்கலாம்னு வரல. மிஞ்சி போனா உயிரை வேணா எடுக்க முடியுமா? இதுக்கு மேல என்ன செஞ்ச முடியும்?
மதமா
என்னடா பேச்சு பேசுறான்? வீடியோ இல்ல, வீடியோ வீடியோ
என்ன எடுக்க?
இல்லை, எடுத்துட்டு தான் இருக்கேன்.
வீடியோ வீடியோ என்ன பேச்சு பேசிட்டு இருக்கேன்?
என்ன பேசி பேசுனா நீங்க மறைச்சுன்னா அதானே என்ன நோக்கத்துக்காக மறைச்சீங்க? ஒரு ஒரு ஒரு
இந்த வண்டி தான் இந்த டீம்.
அந்த அந்த டீம் ஒரு டீம் ஒரு பத்து இருபது
இன்னும் நான் நாலு இங்கே நிற்க, இன்னொரு வண்டி எங்கேயும் தெரில. ரெண்டு வண்டி வந்திருக்காங்க, ஒரு வண்டி நிற்கி, இன்னொன்று எதில் விட்டுருக்காங்க தெரில.
வண்டி கண்ணாடி
இன்னொரு வண்டி எதுலன்னு தெரில.
என்ன பைக், ரெண்டு பைக்.
ரெண்டு பைக். அது
அந்த காரு
எஸ் புதுசு, அவருக்கு ரூட்டு தெரியல.
ஆமா போன்
ரூட்டு தெரியலையாம்மா?
ஆமா, அவரு புதுசா.
ரெண்டு வருஷம் ஆயிட்டுனா.
ஆஹா, இவரு என்னோட சுந்தர்ராஜன் ஒருத்தர், சுந்தர்ராஜன் ஒருத்தர் வந்திருக்காரு.
training S
ஆ ஆ புதுசாக வந்திருக்காங்களோ?
training training S I training S I
சின்ன பையனா அப்படியா?
அவன் போயிட்டாலாம்.
என்ன பேரு?
இவ்வளவு தெனாவட்டு எப்படி கொடுப்போம், உனக்கு என்ன செய்வான்?
ரொம்ப ரொம்ப பேசுறாங்கடா. ஆ வரட்டு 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 வீடியோ எடுங்க.
இல்ல இன்னொரு கதை பாருங்க, வீராப்பா பேசணும் அடிச்சு புரண்டு ஓடிட்டான்.
அந்த பைக்கர்னா
ஆ வா ஸ்டேஷன்
அவன் பைக்காரன்,
அவன் தான் கெட்டு.
போவோம்.
அவன் அவன் தான் இது கெட்டு.
ஏன் நெஞ்ச
ஏ அவன் ஃபோனை பிடுங்க, அவன் ஃபோனில் எல்லா ரெக்கார்டாக இருக்கு.
நெஞ்சு நிமித்தம் வர வேண்டியதானே?
அவன் வராமல் யாரும் இப்போ வெளியே விட போகிறது இல்லை. அவன் ஓடிட்டான் தப்பிச்சு நினச்சிருக்காங்க.
கருத்துல என்ன பயந்து ஓட சொல்லியிருக்காரோ?
இப்போ அவன் இங்கே வர வைக்காம யாரும் விட போகிறது இல்லை. அவன் ஃபோனை எடுத்து அவன் ஃபோனில் அவ்வளோ ரெக்கார்டு இருக்கு.
போவாது வண்டி இங்கே போகாது.
லிஸ்ட்டு போட்டு வேலை பார்க்காங்க.
நாலு மூணு
அதாவது அந்த குரூப் உண்டு.
ஆமா
யார் வரா?
பிசி மேல ரூட் சொல்றதுக்கு
அதான் நிக்காரு, அதான் வராரு பாரு. அவங்களுக்கு தெரிஞ்சவங்க. ஆமா, அதான் சொல்றேன்.
ம் பார்த்த மாதிரியே இருக்கு.
அடிக்கடி வர்ற ஆள் தான்.
அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்க தெரிஞ்சவங்க தானேக்கா?
வேற என்ன
உங்களுக்கு தெரிஞ்சவங்க தானே? திருச்செந்தூரா?
சும்மா வந்தீங்களா?
இல்ல, notice கொடுத்தாங்க.
வீடியோ சொல்லி
கிறிஸ்டின் வீட்டுல சொன்னா பரவாயில்ல.
இந்துக்கள் வீட்டுக்குள்ள ஃபுல்லாக போயிருக்காங்க.
அவ்வளோ இந்த சிவன் கோயில் தெருல இந்துக்கள் வீட்டில் தான் கொடுத்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க.
பாளையங்கோட்டை இருந்து இங்க என்ன வேலைங்க உங்களுக்கு?
எந்த ஊரு?
எந்த ஊருமா? எந்த ஊர் அட்ரஸ் சொல்லுங்க.
வீடு அட்ரஸ் வீடு இல்லை.
ஆமா, அதான் அவங்களுக்கு கெபி கிட்ட தானே.
அப்ப அவங்க திருச்செந்தூருங்கிறாங்க.
சரி, உங்களுக்கு கெபி கிட்டயா? சரி, உங்களுக்கு பாளையங்கோட்டைன்னு சொன்னாப்ல அவரு, அவரை கூப்பிடுங்க.
கெபி கிட்ட சந்தன மாதிரிங்கிற பேர்ல கெபி கிட்ட வீடு இருக்கா?
அவருக்கு பாளையங்கோட்டை
இல்ல, அவங்க பேர் சந்தன மாதிரி. கெபி கிட்ட யாரும் அப்படி இல்லையே.
சிவந்திப்பட்டின்னு ஒரு கிராமம்.
அங்கிருந்து இங்க வந்திருக்கீங்களோ?
ஆமா, அந்த இந்த இந்த வண்டியில தான் வந்திருக்காங்க.
இன்னொரு வண்டி இருக்கு. இன்னும் ரெண்டு பைக்ல அவங்க ஹெட் ஒருத்தர் பைக்ல வந்திருக்காரு, அவர் போயிட்டாரு.
ஏய், கம்ப்ளைண்ட் எழுதி கொடு. வண்டி
அவர் போன்ல ரெக்கார்டு இருக்கு. அந்த ஹெட் வராம விட மாட்டோம்.
கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்தா தான் கேஸ் போடுவாங்க. வண்டி பேர எழுதி கொடுத்து முதல்ல கம்ப்ளைண்ட் பேப்பரை கொடு.
யார் வண்டி இப்பதான் வண்டியில யாரு போனீங்க எல்லாரும்?
வண்டி வண்டி பேரை மென்ஷன் பண்ணி கம்ப்ளைண்ட் பேப்பர் எழுதி.
ஏம்மா, அவங்க எங்க பிரச்சனை பண்ணணுமோ அங்க.
கூட வந்தவர் மரியாதை எல்லாம் பேசுனாரு. வர சொல்லுங்க.
எல்லாம் ரெக்கார்டு இருக்கு.
வண்டி வண்டி கிட்ட
அவங்க ஹெட் வந்து ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க. அவரு
ரெக்கார்டு இருக்கு, எல்லாமே ரெக்கார்டிங் இருக்கு.
ஸ்டேஷன் வண்டி எடுத்து ஸ்டேஷன் வாங்க.
வண்டி நம்பரை மென்ஷன் பண்ணி
பண்ணி ரெக்கார்டு எல்லாம் ரெக்கார்டு வண்டியில.
கம்ப்ளைண்ட் பேப்பர் கொடு.
ஸ்டேஷன் போங்க, போங்க. இது எழுதுங்க, நான் உள்ள பத்திட்டு வந்துடுறேன்.
என்ன ஸ்டேஷன் என்ன தான்
அந்த அங்க ஒரு மூணு பேர் இருக்காங்க பாருங்க.
அந்த அந்த மூணு பேர்.
போட்டு வண்டியில ஏற சொல்லு.
கொள்ளடிச்சவன்
யாருங்க சொல்றது?
பிள்ளைகளை கடத்தவங்க.
யார் நீங்க சொல்ல பட்டியா பிரிண்டு மொட்டை எனக்கு தெரியும். யார் பெருசா?
என்ன சார் சொல்றாங்க பாருங்க சார். நாங்க என்ன சொல்றோம், அவங்க என்ன சொல்றாங்க?
இந்த கிளை இந்த கிளை வீட்டுல போய் notice கொடுத்தீங்களா? அதான் தப்பு. இந்த கிளை வீட்டுல notice கொடுத்தீங்களா? நோ, ஏன் இங்க கொடுக்கீங்க? இந்த கிளை வீட்டுக்கு ஏன் போறீங்க? இந்த கிளை வீட்டுக்கு ஏன் போறீங்க? இந்த கிளை வீட்டுக்கு உங்களுக்கு என்ன வேலை?
போங்க போங்க.
வாங்க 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 எல்லாரும் வாங்க.
பேசலாம் சரி, அதையும் வச்சுக்கிட வச்சு சோறு போட்டு நம்மளுக்கு. எல்லாரும் பரவாயில்ல, போங்க.
வண்டி போன பிறகு ஆள் வருது. இப்போ இவங்களும் போக முடியாதுல்ல. முதல்ல அந்த ஹெட்டு வரணும். அவன் ஃபோனில் ரெக்கார்டு எல்லாமே இருக்கு.
அப்படி வாங்க, நீங்க சேர்த்துட்டு வாங்க.
வரோம் சார்.
வண்டி அப்படி திருப்புங்க. அப்படி திருப்பு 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 திருப்பு.
எல்லாம் நடந்து போறாங்க, அப்படியே நடந்தே கூட்டு போயிடலாம். ஆமா ஆமா, அது வாங்க. அவன் பைக்ல வந்து ஓடிட்டானோ, அவனை விடாம வர வர வைக்கணும். அவன் போன்ல ரெக்கார்டு. ஆமா, அவன் போன்ல தான் எல்லாம் ரெக்கார்டா இருக்கு.
போலீஸ் ஸ்டேஷன் எந்த ஊர்? எந்த ஊரு? போலீஸ் ஸ்டேஷன் எந்த ஊருண்ணே?
இந்த ஒரு நான் செசன்ல தான். நீங்க
என்ன?
மதமாட்டம் அங்கதான் போயிட்டு இருக்கு. அவங்க இன்னொரு வாட்டி கொண்டு வர முடிக்கிறாங்க. ஆ, இந்த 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 பைக் இவன் தான் இந்த பைக்கில் போறான் அவன் தான்.
நன்றி. அது நான் ஓடி பாருங்க. அவருக்கு நன்றி, கோடி கோடி நன்றி. அவருக்கு கண்டிப்பா எங்களை வந்து கொண்டு வருவார். ஏசப்பா உங்களுக்கு கோடான கோடி நன்றி.
சந்தன மாதிரி இங்கேயே எசப்பா இங்கேயே என்னதான் நம்ம
நான் இதுல தான் ரசிக்கப்பட்டேன்,
கெட்டு ஓடிட்டு
அப்படியா?
இந்துக்களை தான் வந்திருக்கேன் தெரியுமா?
சொல்லக்கூடாதுல.
பெரிய பேரை மாத்தலையா?
வேண்டாம்னு ஆண்டு எங்களை காப்பாற்றுற பெரிய வேலை ஆசையாயிட்டு எங்களுக்கு ஜீவனோட வச்சிருக்காரு ஆண்டவர். புரியுதா? ஆ, முப்பது பேர் ஆண்டு எங்களை காப்பாற்றினாரு. பெரிய பாதாள கஷ்டத்துல இருந்து எங்களை காப்பாற்றினாரு ஆண்டவர். அந்த ஜீவனுக்கு உயிர் நாள் கொடுத்துருக்கலாம்.
இந்துக்களை யாருமே காப்பாத்தலையா?
எங்க நான் கும்பிட்ட தெய்வம் என்னை காப்பாற்றலாம் தெரியாது எனக்கு தெரியாது அது.
இல்ல இப்ப அப்ப இல்ல, இந்துக்களுக்கு அவங்க வழிபடுறாங்க, அவங்க தெய்வம் காப்பாத்துது. அப்புறம் ஏன் இந்துக்கள் வீட்டுல வந்து notice கொடுக்குறீங்க? ஏன் கொடுக்குறீங்க?
என்ன நாங்க வேங்கன்னா வேங்க, இல்லைன்னா வேண்டாம்னு சொல்லுங்கண்ணே.
உங்களுக்கு தேவையில்லையே. வேண்டாதான், நீங்க ஏன் வாரீங்க?
நம்ம கட்டாயப்பட கை
கட்டாயம் இல்லை, கொடுக்கவே கூடாது.
நீங்க முன்ன கூட போங்கண்ணே, முன்னாடி போங்க, முன்ன கூட நீங்க போங்க. நான் ஆ சரி, நீங்க போங்க, நீங்க போங்கண்ணே.
இந்த ஸ்டேஷன் என்ன இருக்கு? என்னதான் இருக்கு? போங்க.
ஆ
உங்களை பாதுகா உங்களை பாதுகாக்க வரல.
நீங்க போங்கண்ணே, ஓட மாட்டோம், நாங்க ஓட மாட்டோம், வருவோம். கர்த்தர் எங்க கூட இருக்காரு.
ஓடி போனார வர வர வச்சிருக்கல, ஓடி போன கெட்ட வர வச்சிருக்கல.
எல்லாம் நான் கெட்டு எல்லாம் ஒன்றும் கிடையாது.
அவர் அங்கிருந்து நோட் பண்ணி உங்களை அனுப்பிட்டு அவர் ஒவ்வொருத்தரும் போட்டோ எடுத்ததெல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்கோம்.
உங்களோட ஆண்டவர் உங்களை ரட்சிக்காரு பார்த்து நீங்க முதல்ல நீங்க உங்களோட பெற்றார் ஆண்டவர். சாட்சியா வந்து சாட்சி வந்து நீங்க
வராங்களா? அப்படியா கூட்டம் வந்து. ஆ சரி.
சரி விடுங்க, நீங்க
விடுங்க. அது தெரியும், ஆண்டவருக்கு தெரியும். அவர் எங்களுக்காக அவமானப்பட்டாரு.
வாக்குவாதம் வேணும்.
நீங்க செய்யற செயலுக்கு பட்டுதானே ஆகணும். அதுக்கு யாரும் என்ன பண்ண முடியும்? இவன் வரானா, மற்றவன் வரானா?
நீங்க கொடுங்க.
சரி சரி
நீங்க கொடுங்கன்னு சொல்லாங்க. வயிற்றுச்சல் படுறது நாங்க. என் குடும்பம் மூணு குடும்பம் உங்களால புரிஞ்சு கிடக்கு தெரியுமா?
சரி விடுங்க.
ஒட்டு உறவு இல்லாம கூட பிறந்த குடும்பம்.
எட்டு சதவீதம் குறைஞ்சிருக்கு இந்தியாவில் இந்துக்கள் ஜனத்தொகை.
கொளுத்தணும் உங்களால, அப்பதான் சரியா வரும். மூணு குடும்பம் அனாமத்த அடப்பு. நான் முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது பேச முடியாம ஆக்கி வச்சிருக்கேன். உங்க அப்பாவை என்ன முருகனுக்கு கும்பிடுவீங்களா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.